بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد. அந்த ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்கள் குடும்பத்தார் மீதும் சத்திய சஹாபாக்கள், நபித்தோழர்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள் மற்றும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக பிரார்த்தித்து அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு இன்றைய இந்த ஜும்மா உரையை ஆரம்பிச்சுகின்றேன். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் Pandaravadai கிளை சார்பாக இன்றைய தலைப்பாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி என்ற தலைப்பில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்புடைய நோக்கம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் நிறைய பேரை திருப்திப்படுத்துவதற்காக நிறைய காரியங்களை நாம் செய்து வருகிறோம். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனைவிகளை திருப்திப்படுத்துவதற்காக நிறைய காரியங்களை நாம் செய்கிறோம். நம்முடைய பெற்றோர்களை திருப்திப்படுத்துவதற்காக இன்னும் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்து வருகிறோம். தன்னுடைய பிள்ளைகளை திருப்திப்படுத்துவதற்காக இதே மாதிரி காரியங்களை செய்து வருகிறோம். நம்முடைய நண்பர்களுக்காக, நம்முடைய சொந்த பந்தம் குடும்பத்தினருக்காக, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்காக அவருடைய நட்பை எதிர்பார்த்து, அவருடைய உறவுகளை எதிர்பார்த்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் ஏராளம் இருக்கிறது.
ஆனால் அப்படி இருக்கும் சூழ்நிலையில, ஆனால் நான் யாருடைய திருப்தியை பெற வேண்டும், யாருடைய நன்மையை அடைய வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் நிறைய நன்மைகளை செய்கிறார், தானந்தர்கள் நிறைய கொடுக்கிறார், நிறைய தான தர்மம் பண்றார், நிறைய ஏழைகளுக்கு உதவுகிறார், நம்முடைய சொந்த பந்தங்களுக்கும் உதவுகிறார். ஆனால் அவர் எல்லா எண்ணத்தில் நான் ஒரு வள்ளலாக, அடுத்தவங்க என்ன புகழ வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமோ அல்லாஹ்வுடைய அந்த திருப்தியை பொறுத்து இல்லாமல் மனிதர்கள் என்னை மெச்ச வேண்டும், மனிதர்கள் என்னை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்தில் இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்று தருமானா? பெற்று தராது. அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க எந்த ஒரு அமல் செய்தாலும் அது யாருக்காக இருக்கணும்? லில்லா, அல்லாஹ்வுக்காக இருக்கணும். நாம் செய்யக்கூடிய அமல்களை நம்முடைய எண்ணத்தில், உள்ளத்தில், நான் இந்த வேலையை செய்கிறேன், அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், என்னுடைய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தோடு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி, அவனுடைய திருப்தியை நாடி நான் இந்த உலகத்தில் என்ன செய்யணும்? அமல்கள் செய்யணும். அப்படி செய்யாமல் இருந்தால் மறுமையில் நாம் நஷ்டவாளிகளாக ஆகிவிடும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது சம்பந்தமாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசும் பொழுது எப்படி பேசலாம்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான பல இடங்கள்ல இந்த குர்ஆன் வசனம் வருகிறது. என்ன குர்ஆன் வசனம் பார்த்தீங்கன்னா, ரதி அல்லாஹ் அன்ஹு வரது அன்ஹு, ரதி அல்லாஹ் அன்ஹு வரது அன்ஹு, நான் அவரை பொருந்திக் கொண்டேன். அல்லாஹ் பேசுகிறான், அவர் என்னை பொருந்திக் கொண்டார்கள். இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்காக அவர்கள் பணி செய்கிறார்கள், எனக்காக உழைக்கிறார்கள், என்னுடைய திருப்பொருத்தத்தை வேண்டி, என்னுடைய திருப்தியை வேண்டி அவர்கள் என்ன செய்கிறாங்க? நன்மைகளை செய்கிறார்கள். அதனால் அவன் என்ன செய்தேன்? நான் அவர்களை பொருந்திக் கொண்டேன். அது மாதிரி அவர்கள் இருக்கிறார்கள், செய்யக்கூடிய நன்மை நம்ம எப்படி அல்லாவுக்காக செய்கிறோமா இல்லையா? அதெல்லாம் என்ன செய்யணும்? அல்லாவை நாம் பொருந்திக் கொண்டோம் என்று அல்லாஹ்வுடைய திருமறையில பேசுகிறான். இதுல டாப், இதை சிறந்ததாக உயர்ந்ததாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரத்தில் முஜாதிலாவில் கடைசி வசனம் 22வது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். யார் அல்லாவையும் இறுதி நாளையும் நம்புகிறார். அல்லாஹ்வை நம்பிட்டோம், நம்ம இறுதி நாள் இருக்குல்ல, இதை நம்பிட்டோம். இந்த அல்லாவையும் இறுதி நாளையும் நம்பிவிட்டார். அப்படி நம்பினா அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமாக எதிராக செயல்படுறாங்க. அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமாக செயல்படுறாங்க, எதிராக செயல்படுறாங்க, மறுக்கிறாங்க. அது யாராக இருந்தாலும், அது யாரு? வாபாவும் அபுனாகும் யஹானகும் அஷீரத்துக்கும் அப்படின்னு பட்டியல் போன அல்லாஹ் வரிசை பட்டியல். யாருன்னா உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமாக செயல்படுறான் அப்படின்னா உங்களுடைய பெற்றோர்களா நேசம் கொள்ள மாட்டாங்க, நேசம் கொள்ள மாட்டாங்க. யாரு? யார் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வுக்காக இந்த உலகத்துல வாழ்றாங்களோ அவர் யாருன்னா எப்படிப்பட்டவர்கள்? என் தாய் தந்தை இருந்தான், என் தாய் தந்தை என்ன செய்யறாங்க, நீ அந்த தர்காவுக்கு போடா அப்படின்னு சொல்றாங்க. எங்க அத்தா அம்மா பேச்சு கேட்டு போனேன், டேய் இப்படி திருமணத்தை முடிடா, நிறைய காசு வாங்கடா, பணம் வாங்கடா, கார் பைக் வாங்கடா, நகை வாங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எங்க தாய் தந்தையில சொன்னாங்க அப்படின்னது பரவாயில்ல திருமணத்தை முடிச்சுட்டு போடுறேன் அப்படின்னு இறங்குனால அவன் இல்லை. அப்ப என்னன்னா இது மாதிரி காரியங்களை நீ வணங்காத, நீ இனவை, நீ தர்காவுக்கு போ, நீ வரதட்சணை கல்யாணம் வாங்க பண்ணு, இப்படின்னா யாரா சொல்றாங்க? யார் சொல்றா? உங்களுடைய தாய் தந்தையர் சொல்றாங்க. அப்படின்னா உண்மையான இறை நம்பிக்கையாளன் இருக்கான்ல, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி இருக்கனால அவன் நேச மாட்டானா? தாய் தந்தையராக இருந்தாலும் நேசம் கொள்வதை நீ காண மாட்டீர் என்று அல்லாஹ் பேசுகிறான். அடுத்தது யாரு? உங்களுடைய பெற்றோர்கள். அடுத்தது உங்களுடைய பிள்ளைகள். உங்களுடைய பிள்ளைங்க என்ன செய்யறாங்க? ஆஹா, நான் பெத்த பொண்ணாச்சே, நான் பெத்த பையனாச்சே அப்படின்னு என்னது பார்க்க மாட்டாங்க. மகனாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமாக செய்றியா, நான் உன்னை என்ன செய்ய நேசம் கொள்ள மாட்டேன், வெறுப்பேன், நேசம் கொள்ள மாட்டேன், வெறுப்பேன். எப்படி நூஹ் நபி சொன்னாங்களே, இறைவா என்னுடைய மகன் யாரு? நூஹ் நபி கப்பல் ஏறின பிறகு என்ன செய்யறான்? மகன் ஏற மாட்டாங்களாம். நூஹ் நபி சொல்ற மகன் அப்படின்னு யார் சொல்றா? நூஹ் நபி சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றா உன்னுடைய மகனே இல்லை. யாரு? நூஹை பார்த்து, நூஹே உன்னுடைய மகன் நாம் கிடையாது, மகனே கிடையாது அப்படிங்கிற அல்லாஹ் தாலா. மகன் தானே, அதான் என்ன சொல்றான், மகனே கிடையாது. என்ன காரணம்? அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சுட்டான், அல்லாஹ்வுக்கு என்ன வச்சுட்டான் அப்படின்னது அல்லாஹ் என்ன செய்யறான்? மகனே இல்லைங்கிறான். அப்ப என்ன செய்யணும்? மகன்கள் மகள்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமாக இருந்தால் நேசம் கொள்வது நீ காண மாட்டீர். அடுத்தது அண்ணன் தம்பி, என்னோட கூட பிறந்த அண்ணங்க, அக்காங்க, தங்கச்சிங்க, இல்ல சகோதரர் தாங்க, என் தம்பி தாங்க, என் அண்ணன் தாங்க, உயிர் தாங்க. எங்க அண்ணன் சொன்னா எது வேணாலும் கேட்பாங்க, எங்க அக்கா சொன்னா எது வேணாலும் கேட்பாங்க. இல்ல, என்ன இல்ல, நான் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையில, அல்லாஹ் காட்டி தந்த வழிமுறையில அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடிதான் நான் செயற்படுத்துவேன், செய்வேன். நீங்க என்னது அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமா செய்றீங்களா, நான் நேசம் கொள்ள மாட்டேன், நீங்க சொல்றத நான் கேட்க மாட்டேன் அப்படி யார் சொல்றா? உண்மையான இறை நம்பிக்கை சொல்றான்னு அல்லாஹ் பேசுகிறான். அடுத்து யாரு? உங்களுடைய குடும்பத்தினர்கள், மச்சான், மாமா, அண்ணன் தம்பி, சொந்த பந்தம், மச்சி, குடும்பம், எல்லாம் டோட்டலா குடும்பத்தில் யாரு? சொந்த உறவுகள் இருக்குல்ல, குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்தில் யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமாக இருந்தால் உண்மையான இறை நம்பிக்கையாளன் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி இருக்கக்கூடிய அவன் என்ன செய்ய மாட்டான்? நேச கொள்வதை நீர் காண மாட்டீர் என்று அல்லாஹ் சொல்றாங்க.
சொல்லிட்டு அப்படி யார் உறுதியாக இருக்கிறாங்க, ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, அவருடைய உள்ளத்துல ஈமானை பதித்து விட்டோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். அது மட்டும் இல்ல, பதிச்சிட்டோமா உங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க இருக்கிறோம். யார் இருக்கிறா? அல்லாஹ் சொல்றான், நான் இருக்கிறேன், உங்களுக்கு சப்போர்ட்டா நான் இருக்கிறேன், உங்களை பலப்படுத்துறேன். யாரை கொண்டு? மலக்குகளுக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற ரூஹுல் குத்துஸ் இருக்கிறார்ல, அவரை கொண்டு உன்னை பலப்படுத்துவோம். நீ ஒரு ஆள் நினைக்காத. மலக்குகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய அந்த ரூஹுல் குத்துஸ் இருக்கிறார்ல, அவரை கொண்டு உன்னை பலப்படுத்துவோம், பலப்படுத்துவோம் அல்லாஹ் சொல்றான். அப்படி யார் சொல்றான்? அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அப்படி பலப்படுத்துறோம்ல, அது மட்டும் இல்ல, இதில் நீங்க உறுதியா நிக்கிறீங்களா? அப்படி நின்றீங்கன்னா ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு, நீங்க என்னது, நீங்க செய்யக்கூடிய இந்த நற்காரியங்கள், நீங்க செய்யக்கூடிய இந்த உறுதிப்பாட்டை எண்ணி என்ன செய்ய, உங்களை நான் பொருந்தி கொண்டேன், நீங்கள் எங்களை பொருந்தி கொண்டீங்க. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் பேசுகிறான், ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு, அந்த வசனத்துல பேசுகிறான். பேசிட்டு அடுத்த வசனம் பாருங்க, இந்த ரப்பிகும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹதிகள் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா. நீங்கள் அப்படியே சொர்க்க சோலைகள்ல, அந்த நீரூற்றுகள்ல சொகுசான வாழ்க்கையில நிரந்தரமாக இருப்பீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? அடுத்ததாக பேசுறான் பாருங்க, உலாயிக ஹிஸ்புல்லா. இப்படி யார் உறுதியாக நிற்கிறாங்களோ, என்னுடைய பொருத்தத்தை நாடி நிற்கிறாங்களோ, என்னை கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ, உறுதித்தன்மை இருக்கிறார்களோ, அவர்கள் தான் என்னது உலாயிக ஹிஸ்புல்லா, அல்லாஹ்வுடைய கூட்டம், என்னுடைய படை என்று அல்லாஹ் என்ன செய்கிறான் சொல்கிறான். கவனத்தில் கொள்க, இந்த படைதான், இந்த கூட்டம் தான் ஜெயிக்கும், சொர்க்கத்தை அடையும் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான் அந்த கடைசி வசனத்தை டிக்ளேர் பண்றான். இப்ப இந்த செய்தி சொல்லப்பட்டுருச்சு, சரிங்களா? இப்ப நமக்குள்ள வருவோம். என்ன நமக்குள்ள வருவோம்? ஜிம்மா மேடை தான். ஜிம்மா மேடைனா வந்து உட்கார்ந்து அரை மணி நேரம் கேட்டோம், வீட்டுக்கு போனோம், பழ வசம் சாப்பிட்டோம், பிரியாணி சாப்பிட்டோம், மீன் சாப்பிட்டோம், படுத்துக்கணும், எந்திரிச்சோம், அடுத்தது வேலைக்கு போறோம். இதுதான் வேலை பொழப்பாக இருக்குதா நமக்கு? அப்படிதான் இருக்குது அப்படின்னா அந்த பொழப்பு நமக்கு தேவையில்லை. ஒரு சடங்கு சம்பிரதாயமான போறோமா, அந்த சடங்கு சம்பிரதாயம் நமக்கு தேவையில்லை. என்ன காரணம்? இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ், நிச்சயமாக என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அப்படி என்று கூறி அதில் யார் உறுதியாக நிற்கிறார்களோ, அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் ஏத்துக்கிட்டீங்களே, உறுதியா நில்லு. ஒவ்வொருவரும், எவ்ரி ஒன் பர்சன், ஒவ்வொரு மனிதனும் தனியாக, கூட்டமாக இல்லை. ஒரு ஜமாத் இருக்குது, ஒரு நிர்வாகி இருக்கிறாங்க, அந்த 10 பேர் கொண்ட நிர்வாகி தான் இந்த ஊருக்கு பொறுப்பாளர்லாம் இல்லை. குல்லுக்கு ராயி குல்லுக்கு மசூலிராய், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒவ்வொரு பொறுப்பாளி ஒவ்வொருவரை பற்றி மறுமையில் தனியாக நான் விசாரிப்பேன். எல்லாம் தன்னந்தனியாக இடத்தில் வருவீர்கள் நீங்கள். அல்லாஹ் பேசுகிறான், தன்னந்தனியா நீ வருவே, ஒவ்வொருவரை பற்றி உன் குடும்பத்தை பற்றி விசாரிப்பேன். நீ இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்ன நன்மையை உன்னை என்ன தீமை தடுத்த, என் பொருத்தத்தை நாடி என்ன நீ செயல்படுத்தின அல்லாஹ் கேட்பான். ஏகத்த கொள்கை சொன்னியா, நான் தான் ஒருவன், வேற தெய்வங்கள் இல்லை, வேற கடவுள் இல்லை, அப்படின்னு சொன்னியா நீனு? வானங்களை பூமியை படைத்த ரப்புல் ஆலமீன் நான் தான், ஒருவன் தான் என்று நீ சொன்னியா? தௌஹீத சொன்னியா? ஏகத்துவ கொள்கை சொன்னியா என்று அல்லாஹ் கேட்பான். எல்லாரையும் கேட்பான். அல்லாஹ் ஷாஹித், அல்லாஹ் சாட்சியாக்குகிறேன். அன்புமிக்க சகோதரர்களே, நான் சொல்லக்கூடிய செய்தியை விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த உலகத்துல சாப்பிட்டோம், தூங்கணும், படுத்தோம், எந்திரிச்சோம், மௌத்தா போயிட்டோம், இது வாழ்க்கை இல்லை. அத்தான் அல்லாஹ் அத்தான ரசூலா, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட்டு வாழணும், உறுதியாக நிற்கணும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலை என்ன செய்யணும். அப்படிதான் சத்திய சஹாபாக்கள் இருந்தார்கள். நாம் செய்த ஒரு செயல் அல்லாஹ் ஏத்திருப்பானா, ஏத்துக்க மாட்டானா? இப்னு உமர் அறிவிக்கிறாங்க, ஒரு தர்மம் செய்யற அந்த ஒரு தர்மம் நான் மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக அல்லாஹ்வுக்காக தான் இந்த தர்மம் செய்தேன் என்று அல்லாஹ் அங்கீகரிச்சானா அந்த ஒரு தர்மமே எனக்கு போதுமானது. எப்படி வாசத்தை பாருங்க, அந்த ஒரு தர்மமே எனக்கு போதுமானது, அதை கொண்டு நான் திருப்தி அடைஞ்சிருவேன். அப்ப நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அல்லாஹ் புரிந்து கொண்டானா, அல்லாஹ்வுக்காகவா? அதான் கேள்வி. அன்பிற்குரிய சகோதரர்கள், மறுமை நாள்ல ஒரு பெரிய செல்வந்தன் வள்ளல் வருவான். அவன் வந்து என்ன செய்வான்? என்னப்பா செஞ்சேன்னு? என்ன அல்லாஹ் உனக்காக என்ன பண்ண? உடைய பாதியில நிறைய செல்வங்களை வாரி வழங்கினேன், என்னது நிறைய கொடுத்த தர்மம் செஞ்சான்ல அப்படின்னு அவன் பட்டியல் போடுவான். பட்டியல் பண்ண அல்லாஹ் சொல்லுவான், இவன் தான் நரகத்துக்கு அனுப்பு. என்னது இவன் தான் நரகத்துக்கு? என்ன காரணம்? நீ எனக்காக செய்யல, என் திருப்தி நாடி செய்யல, என் பொருத்தத்துக்காக செய்யல, உன்னெல்லாம் வள்ளல்னு புகழணும். என்னது நீ பேரெடுக்கணும், அவரா சூப்பரான ஆளு, நல்ல ஆளு, வாரி வழங்குவாரு, வள்ளல் அப்படின்னு புகழப்பட வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாய். உன் உள்ளத்தில் இருந்துச்சுப்பா, எனக்காக நீ செய்யல, எனக்காக வாரி வழங்கல, நீ உனக்காக வாரி வழங்கின உலகத்துல நீ புகழப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டா இன்னைக்கு போ நரகத்துக்கு அல்லாஹ் என்ன செய்வானா, நரகத்துக்கு அனுப்புவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அற்புதமாக சொன்னார்கள். ஒரு மனிதன் வருவான், உயிர் தியாகி வருவான், உயிர் தியாகி வருவான். அல்லாஹ்வுடைய பாதையில் என்ன செய்ய, உயிர் தியாகம் பண்ண. அப்படியா? இல்லை, அதெல்லாம் கிடையாது. நீ எனக்காக உயிர் தியாகம் பண்ணல, நீ நினைச்சிட்டியா அப்படி? உன்னை நினைப்பு என்ன தெரியுமில, உன்னை நோக்கம் என்ன தெரியுமில, உன்னை வீரன் என்று போற்றப்பட வேண்டும். என்னது இந்த பாரியா, அந்த ஆளு இறந்து போயிட்டார் பாரியா அப்படி இது பேரு என்னது எதிர்பார்த்த, மக்கள் மத்தியில பேச ஆசைப்பட்ட, உன்னுடைய புகழுக்காக நீ ஆசைப்பட்டாய், எனக்காக நீ வீர மரணம் அடையல என்று அல்லாஹ் என்ன செய்வானா? யாரு? ஷஹீதுடைய அந்தஸ்துள்ள ஒரு மனிதன் என்ன செய்வான்? அல்லாஹ் சொல்லுவான்.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கிறது. ஒரு பெரிய ஆலிம் வருவார். ஆலிம் வந்து என்ன செய்வார்? அல்லாஹ், நான் அந்த மார்க்க கல்வி என்ன செஞ்சேன், கற்று மக்களுக்கு சொன்னேன், மக்களுக்கு சொன்னேன், உனக்காக தான் சொன்னேன். இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. நீ ஆலிம் என்று போற்றப்பட வேண்டும், பெரிய ஆளுங்கிற பேர் எடுக்கணும், எனக்காக நான் செய்யவே இல்லை என்று யார் என்ன செய்வோம்? அல்லாஹ் அவரையும் கொண்டு போய் அழிச்சுவான். பாருங்க, இப்போ 3 பேர் என்ன செய்வான்? முக்கியமான ஆளுகளை, பெரிய ஆலிம், ஒரு ஷஹீது என்று உள்ள அல்லாஹ்வுடைய பாதையில் வீதியாக இருந்த சொல்லக்கூடிய அவர், இன்னொரு யார் செல்வந்தர், ஒரு தர்மம் செய்யக்கூடிய ஒரு செல்வந்தராக இருந்த அவர், 3 பேர் அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த 3 சாராரையும் அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வுக்காக இந்த பூமியில வாழும் பொழுது நன்மைகளை செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மறுமை நாளில் ஒரு மனிதனை அல்லாஹ் அழைப்பான். கவனமாக கேளுங்க. அல்லாஹ் அழைப்பான், இங்க வா, நான் நோயுற்று இருந்தனே, என்னை வந்து நீ கவனிச்சியா? என்னது, நான் நோயாளியாக இருந்தனே, என்னை வந்து பார்த்தியா நீனு? அல்லாஹ் கேட்பானா. அந்த மனிதன் அல்லாஹ்விடத்தில் பேசுவான், இறைவா, வானங்களையும் பூமிக்கு அதிபதியே, நீ நோயுற்று இருந்தியா? நீ நோயாளியாக இருந்தியா? நான் வந்து உன்னை பார்க்கலையா? என்னை விசாரிக்கலையா? உனக்கு உதவி செய்யலையா? ஆமா. அல்லாஹ் சொல்லுவான், ஆமா. எப்படிடா அல்லாஹ் அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்லுவானா, இந்த மனிதன் இந்த நேரத்தில் உன் அண்டை வீட்டான், உன் நண்பன் இந்த மாதிரி சூழ்நிலை நோயாளியாக இருக்கும் பொழுது நீ அவனை போய் சந்திச்சியா? நல்லா விசாரிச்சியா? அவனுக்கு நீ உதவுனியா? அப்படிங்கும்போது அவன் இல்லைம்பான். ஆனால் உன்னை நண்பனாக, அண்டை வீட்டுக்காரனாக ஒரு நோயாளியாக இருந்தவனை நீ போய் சந்திச்சிருந்தனா, நல்லா விசாரிச்சிருந்தனா, நீ கொடுத்து உதவுனா அங்கே நீ காண்பாய், அங்கே நீ பார்த்திருப்ப, அங்கே நீ பார்த்திருப்ப நீனு, ஆனால் நீ செய்யல என்று யாரு அல்லாஹ் பேசுவான். அடுத்தது, நான் உன்கிட்ட தண்ணி கேட்ட குடிக்கிறதுக்கு தாகம் எடுத்துச்சு, எனக்கு தாகம் எடுத்துச்சு, தண்ணி கேட்ட நீ தண்ணி கொடுத்தியா? அல்லாஹ் அதே மாதிரி வசனத்தை என்ன சொல்லுவான் அவன்? அதே டைலாக் அடிப்பான். என்னது? அல்லாஹ் அகிலங்கை படைத்த ரப்புல் ஆலமீன் அதிபதியே, நீ எடுத்து தண்ணி கேட்டு வந்தியா, தாகம் எடுத்து வந்தியா? ஆமா. உன் வீட்டுக்கு வாசல்ல தேடி ஒருத்தன் வந்தான், தண்ணி கேட்டான், தாகத்தோட வந்தான், கொடுத்தியா? அப்படி நீ கொடுத்திருந்தா அங்க நீ காம்பிருக்க, கண்டிருப்பாய், என்னை திருப்தி அடைஞ்சிருப்ப, நீ என் பொருத்தத்தை அடைஞ்சிருப்ப என்று யார் சொல்வா? அதே மாதிரி பசித்தவருக்கு உணவளிக்கிறது. பசித்தவருக்கு உணவளிக்கும் பொழுது இதே சேம் தான். நான் பசித்திருந்தனே, உள்ளத்துல வந்தனே, நீ என்ன பஞ்ச வாசலை வச்சு அடிச்சு விரட்டி விட்ட நீனு. அதே மாதிரி சேம் டைலாக் என்னது, நான் வந்தேன்ல அப்படின்னா யார்? இதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த மனிதன் வந்தான், ஆனா நீ என்ன பண்ண, என்ன காரியம் செஞ்ச என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இந்த ஹதீஸை சொல்லி மக்கள் சொல்லும்போது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி நாம் இந்த உலகத்தை என்ன செய்யணும், நன்மைகளை செய்யக்கூடிய மக்களாக ஆனால் தவிர அப்படி ஆனால் தவிர சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அதோடு இறையச்சத்தையும், இறையச்சத்தோடு பயத்தையும், பயம் கலந்த என்னது அன்பையும், அல்லாஹ்வுடைய என்ன செய்யணும் நெருக்கத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள மக்களாக நம்ம என்ன செய்யணும், இந்த உலகத்தில் வாழ்ந்தால் தவிர ஜெயிக்க முடியாது. இப்போ இவ்வளவு பேர் இருக்கிறோம், இவ்வளவு பேர் இருக்கிறோம். என்ன திருப்பொருத்தம்? திருப்பொருத்தத்தை பொறுத்தவரை நிறைய இருக்குது. இப்ப உதாரணமாக கடமைகள் இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய கடமைகள் நம்ம என்ன செய்யணும்? கடமைகள் நம்ம அல்லாஹ்வுக்கு செய்யணுமா இல்லையா? அந்த கடமையிலே உருப்படியாக ஒழுங்கா செய்யறது கிடையாது. தொழுகையை பொறுத்தவரை எடுத்து தொழுகை இருக்குல்ல, அது ஜக்காத்து, இதுல கடமை தானே. இந்த கடமையில ஒழுங்கா செய்யறோமா? நம்மளால 30 நோம்பு நோக்கணும், அதை ஒழுங்கா செய்யறோமா? ஹஜ்ஜி ஜக்காத்து இதெல்லாம் வசதி இருந்தால் தான் வச்சுக்கலேன். அப்ப இந்த கடமைகளை ஒழுங்கா செய்யறோம்னா இந்த கடமைகளை ஒழுங்கா நம்ம செய்யறது கிடையாது. இது அதுக்கு மேல அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி ஒவ்வொரு வினாடியும் நான் செய்யக்கூடிய அமல்கள் எங்க இருக்குது? அதான் கேள்வி. எங்க இருக்குது? நம்மகிட்ட இருக்குதா இல்லையா? உரசி பாருங்க, சுய பரிசீலனை பண்ணி பாருங்க. நம்மகிட்ட இருக்கா? இல்ல. ஆனால் ஒரு செய்தி அறிந்து கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே, மறுமையில அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது ஒரு நல்ல அடியானாக சந்திக்கணும். அவன் நம்மளை பார்க்கும் பொழுது நம்மளை சிரித்த வண்ணமாக நம்மளை அரவணைத்து என்ன செய்யணும்? நம்மளை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பாவங்களை மன்னிக்கணும், மன்னிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்பணும். அதற்காக நம்மிடத்தில் என்ன உழைப்பு இருக்குது, அதற்காக என்ன அமல்கள் இருக்குது, நம்மிடத்தில் என்ன செயல்பாடு இருக்குது, நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் என்பதை என்னைக்கா சிந்திச்சிருக்கீங்களா? ஆனா ஷைத்தான் சிந்திக்க விட மாட்டான். அப்படி வேற என்னது? படுங்கடிக்க செய்வான், ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான், மரக்கடிக்க செய்வான், ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். இந்த மாதிரி காரியங்களை என்ன செய்வான்? சிந்திக்க விடாமாக்குவான். இது இந்த காரியங்களை தான் என்ன செய்வான்? ஷைத்தான் செய்வான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? கூடுதலாக கவனமாக ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு இருக்கணும். எப்படி சத்திய சஹாபாக்களும் பெண் சஹாபிகளும் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக அல்லாஹ்விடத்தில் கூடிய எதிர்பார்த்து என்ன செஞ்சாங்க? எல்லாரும் பயணித்தார்கள், அல்லாஹ்வுடைய உயிர்தியாகம் பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்து போனார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த செய்திகளை நம்ம எதுக்கு உங்களுக்கு சொல்றோம்னா, நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் வந்துருச்சு. காலங்கள் ரொம்ப மோசமாக இருக்குது. யார் எப்ப மரணிப்பான்னு தெரியாது, யார் எப்ப மரணிப்பான்னு தெரியாது. எப்ப வேணாலும் மரணம் வரலாம். சரியா? பார்க்குறோம், ஒவ்வொருத்தருடைய சக்கராத்தை பார்க்குறோமா இல்லையா? அந்த சக்கராத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, கையில் இப்படி ஒரு தராசை பிடிச்சிருக்காங்க. பழைய நிலைமையில பார்த்தீங்கன்னா அந்த தராசு இப்படி இப்படி ஆடுது கை. அவர்களுக்கு நிலைமை என்ன? சக்கராத்துகள்ல அந்த தராசு எடை போட்டு எடை போட்டு என்னது அளவு மோசடியில் மோசமாக இருந்தவுடைய கை என்னது போகுது.
சில பேர் மோசமான அருவருப்பான காரியங்களை செய்யக்கூடிய வேலைகளும் சக்கராத்து ஹாலில் இருக்குது. சரிங்களா? சில பேர் கண்ணாமனு கெட்ட வார்த்தைகளை திட்டிகிட்டே இருக்கிறாங்க. என்னது? கெட்ட வார்த்தைகளை திட்டிகிட்டே இருக்கக்கூடிய காரியங்களும் சக்கராத்து ஹாலில் பார்க்குறோம். நம்ம ஒவ்வொரு விதமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வித்தியாசமான வித்தியாசமான மரணங்களும் பார்க்குறோம். நம்ம நிறைய இருக்கு சொல்லலாம், எக்கச்சக்கமாக இருக்கு, ஆயிரம் லட்சம் இருக்குது, வித்தியாசமான மரணங்கள் இருக்குது. அதே மாதிரி ஆயிரக்கணக்கான மரணங்கள் அற்புதமான மரணங்கள் இருக்குது. ஒரு வயசானவர் சக்கராத்து ஹாலில் அப்படியே என்ன செய்யறாரு? இப்படிங்கிறாரு, கையை கழுவுறாரு, இப்படிங்கிறாரு, இப்படிங்கிறாரு, மூஞ்சி கழுவுறாரு, அப்புறம் மசகு செய்கிறாரு, இது பண்ணாரு. அப்புறம் என்ன செய்றாரு? அப்புறம் அல்லாஹ் அக்பர் அப்படியே படுத்துக்கிட்டு என்ன செய்றாரு? இப்படி இருக்கிறாரு, அப்படியே ரூஹு போகுது. இது மாதிரி சில பேர் என்னது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லிட்டு, என்னது கலிமா சொல்லிட்டு என்ன செய்றாங்க? அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு கலிமா சொல்லிக் கொண்டே ரூஹு போகுது பார்க்கிறோம். சில பேர் என்ன செய்றாங்க? ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லு ஆமன பில்லாஹி. சூரத்தில் பக்கரால கடைசி வசனம் இருக்குல்ல, அந்த வசனத்தை ஓதிக்கொண்டே, அந்த வசனத்தை ஓதிக்கொண்டே என்ன செய்றாங்க? ரூஹு போகுது பார்க்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு போகுது பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே ரூஹு போகுது பார்க்கிறோம். நம்ம பல உயிர்கள் போகுது, ஒன்னு ஒண்ணு வித்தியாசமான முறையில. சைதாவில் இருக்கிறாங்க. சைதாவில் இருக்கும் பொழுது சுப்ஹான ரபிலாலா சுப்ஹான ரபிலாலா என்று சைதாவில் இருக்கும் பொழுது என்ன செய்றாங்க? இறக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நிலையில் நிற்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் ஓதி கொண்டிருக்கும் பொழுது அப்படி மல்லாக்க விழுந்து இறக்கக்கூடிய காட்சியில பார்க்கிறோம். ருக்குல சுப்ஹான ரப்பில் அலீம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது கீழே விழுந்து இறக்கக்கூடிய காட்சியில பார்க்கிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. நம்முடைய மரணம் எப்படி இருக்க போகுது? நம்முடைய மரணம் எப்படி இருக்க போகுது? இந்த வந்துட்டு இருந்தேன் பைக்கில் வந்துட்டு இருந்தேன். என் வீட்டை தாண்டி ஒரு 2-1.5 கிலோமீட்டர் தாண்டினேன். நல்லா தான் வந்துட்டு இருந்தேன். பைக்கு பெரிய பைக்கு தான், அமைச்சர் பைக்கு. திடீர்னு ஒரு ஆள் குறுக்க வருது. ஒரு ஆள் நிற்கிறாரு, ஆளுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆள் நிற்குது. அப்படியே குறுக்க ஃபாஸ்ட், அப்படியே அவ்வளோ ஃபாஸ்ட் ஆயிடுது பைக்கு. இது நினைச்சேன், ஆஹா உண்மையிலே பார்க்குறேன் அந்த ஆடு அவ்வளோ ஸ்பீடாக வருது, கிட்ட இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட். அல்லாஹ் சொல்றேன், அஷ்ஹது அல்லாஹ் இல்ல கூட வரல பாருங்க எனக்கு. அல்லாஹ் இலாஹ இல்லல்லாஹ் அப்படி வருது. அஷ்ஹது அல்லாஹ் இல்லாம அல்லாஹ் இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு என்னது கலிமா இப்படி வருது. இப்போ நடந்த சம்பவம். ஆனா இப்படி வந்த ஆடு இப்படிதான் பைக் போகுது. அல்லாஹ் என்ன செய்யலாம்? இப்படி திருப்பிட்டான். இந்த ஆளு செய்து இப்படி வந்த ஆளு எப்படி அல்லாஹ் திருப்பினான்? ஆடு திரும்பல, யார் திருப்பினா? அல்லாஹ் என்ன செய்யறான்? அப்படி திருப்பினான். வண்டி இப்படி கிராஸ் ஆயிடுச்சு. அண்ணா அடிச்சிச்சு வச்சுங்களேன், அடிச்சா என்ன இருக்கும்? ஒன்று மரணம், என்னது ஒன்று மரணம். ஆடு குறுக்க வந்து தெரியும் உங்களுக்கு, ஒன்று மரணம், இல்லை இது ஹாஸ்பிட்டலில். ரெண்டு லட்சம் நடக்குமா இல்லையா? இதை காப்பாற்றினவன் யாரு? இது மாதிரி பல முறைகள் நம்மளை காப்பாற்றுக்கணும் அல்லாஹ் தாலா. பல முறை அல்லாஹ் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கிறான், காப்பாத்தி இருக்கிறான், காப்பாத்திட்டு இருக்கிறான். ஆனா காப்பாத்தி இருக்கிறான், நம்மளை காப்பாத்தி கொண்டே இருக்கிறான். ஹத்தா எது வரும்? நீ மரணம் வரையும். அந்த மரணம் வந்துச்சுன்னா ஒரு வினாடி முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. ஒரு வினாடி முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. ஏன் சொல்றோம்னா கவனமாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. உயிர் எப்போ வேணாலும் போகலாம், உடனே போயிடும். ஒரு செகண்டு தான் அந்த உயிர் போகிறதுக்கு. வந்து நான் வந்து நோயாளியாக இருக்கணும், சரிங்களா, ரொம்ப மோசமான என்னது ஹாஸ்பிட்டலில் கிடக்கணும், வயசாக இருக்கணும், அதெல்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ திடகாத்திரமா எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரிங்க, அல்லாஹ் அந்த குறித்த தவணை இருக்கிற நேரம் இருக்குல்ல, அந்த ஒரு நிமிடம் வந்துச்சுங்கன்னா மிந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. அல்லாஹ் என்ன செய்யணும்? டக்குன்னு மலக்குல் மௌத்து வந்து ரூஹ் எடுத்துட்டு போயிடுவாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, தயவுசெய்து உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வது என்னன்னா, நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம் மறுமை என்பது மிக மோசமானது. ஒன்று நரகமா சொர்க்கமா, ஒன்று நரகமா சொர்க்கமா. அப்போ நரகமா சொர்க்கமானா நரகத்தெல்லாம் நம்மளால் போய் இருக்க முடியாதுங்க. கவனமா இருங்க, நரகத்தில் போய் நம்மளால் ஒரு 10 நிமிஷம் கூட இருக்க முடியாது. சரியா இல்லையா? 10 நிமிஷம் கூட இருக்க முடியாது. அதே சமயம் சொர்க்கத்தில் இருந்துடலாம். 10,000 கோடி வருஷம் என்னது, எத்தனாயிரம் மில்லியன் வருஷமாக தான் செய்யணுது, நிரந்தர தான் அந்த சொர்க்கம். அல்லாஹ் சொல்றானே எப்படிங்க, தஜ்ரீமின் தஹதியல் அன்ஹாரு, தஜ்ரீமின் தஹதியல் அன்ஹாரு நிரந்தர வாழ்க்கை, மரணமே இல்லாத வாழ்க்கை சொர்க்கத்தில். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அடையும்னா அதற்கான முயற்சிக்கு நம்முடைய உழைப்பு ஒண்ணுமே இல்லாம இருக்குது. அதான் கவலை. ஒண்ணுமே செய்யலையே, ஒரு துரும்பு கூட எடுத்து போடாம இருக்கும். நம்ம ஏதாச்சும் எடுத்து போட்டுருக்கோம். நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில தௌஹீத்வாதியாக இருந்து இப்படியே காலத்தை ஓட்டுறோம். நம்ம எல்லாம் பணி செய்யணும், நன்மை செய்யணும். இவ்வளவு பெரிய மர்க்கஸ் பண்டார வழியில இருக்குது. அல்லாஹ் ஏகத்தை சொல்லக்கூடிய ஒரு பள்ளியை ஏற்படுத்திருக்கிறான், இந்த வாய்ப்பு வழங்கியிருக்கிறான். நீங்க என்ன வந்து ஏகத்தை விளங்கினா உட்காருக்கீங்க. தட்டு தகடு தாய்த்த மௌழுது ஷிர்கான சந்தை எதுவுமே இல்லை, தெரியுதுல. இல்ல பாவன காரியம் இல்லை, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய இணை வைப்பு தெரியுதுல, தெரிஞ்சுதானே சரிங்க. அங்க போகாம இங்க தான் வந்திருக்கோம் நம்ம. இதான் ஏகத்தை கொலை சொல்லக்கூடிய ஒரு பள்ளி வாசலாக இருக்குது. அல்லாஹ் அங்கீகரிச்ச பள்ளி வாசல் வந்திருக்கோம் நம்ம இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? ரொம்ப கவனமாக என்ன செய்யணும்? அந்த நிரந்தர சொர்க்கத்தை அடைவதற்கான எல்லா முயற்சிகளும் நீங்க அல்லாஹ்விடத்தில் கேட்டால் தவிர, அதை செயல்படுத்தினால் தவிர நீங்க ஜெயிக்க முடியாது. அல்லாஹ் நாடினால் தவிர. மறுமை நாள்ல பாவங்கள் நிறைய செஞ்சிருந்தோம், அல்லாஹ் கருணை காட்டுறான். கருணை காட்டி என்ன செய்யறான்? போ அப்படின்னு மன்னிச்சு அனுப்பினால் தவிர. ஆனா எல்லாருக்கும் விசாரணை இருக்கிறது. ஆனால் நாம் செஞ்ச பாவங்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுத்து அதுக்கப்புறம் நரகம் போனா ரொம்ப சிரமங்க.
10 நாள்னா 10 நாள்னா 10,000 வருஷம் ஆச்சு. 10 நாள் உனக்கு தண்டனைனால அது 10,000 வருஷம். ஏன்னா அல்லாஹ்வுடைய ஒரு நாள் என்பது என்ன? அல்லாஹ்விடத்தில் ஒரு நாள் என்பது உங்க கணக்குப்படி 1000 வருஷம். அல்லாஹ் சொன்னான் குர்ஆன்ல, ஒரு நாள் என்பது 1000 வருஷம். அதே இந்த ஒரு நாள் என்பது 50,000 வருஷம். எங்க மறுமை நாள் விசாரணை இருக்குதுல, அந்த ஒரு நாள் 50,000 வருஷம் உங்க கணக்குக்கு. ஆனா அல்லாஹ்வுடைய கணக்கு என்னது? ஒரு நாள் என்பது என்னது? உங்களுடைய கணக்குல சாதாரண நாட்கள் 1000 வருஷங்கிறான். அந்த ஜட்ஜ்மெண்ட் மறுமை நாள் இருக்குல்ல, அந்த ஒரு நாள் 50,000 வருஷத்துக்கு ஈக்குவலா இருக்குமா? சாதாரணமா அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு நாள் என்பது 1000 வருஷம். அப்ப எத்தனை ஆச்சு? 10 நாள் உனக்கு தண்டனைனா 10,000 வருஷம். ஒரு மாசம்னா கணக்கு பண்ணீங்க, ஒரு வருஷம் கணக்கு பண்ணீங்க, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. தயவுசெய்து இறங்க. இந்த ஜிம்மா உரையை பொறுத்தவரைக்கும் சொல்றேன், அல்லாஹ் கஞ்சிங்க, அஞ்சு கொண்டு அல்லாஹ்வுடைய திருப்தி எப்படி தெரியுமில? திருப்தி பண்றது என்னது? அல்லாஹ்வுடைய திருப்தினா அல்லாஹ் என்னெல்லாம் வரம்பு வச்சுக்கணும், அந்த வரம்பை மீறாம இருக்கணும். அல்லாஹ் இட்ட கட்டளைக்கு மாறு செய்யாம இருக்கணும். நல்லா இல்லைங்க, அல்லாஹ்வுடைய வரம்பை மீறக்கூடாது. அதில் என்னது? அல்லாஹ்வுடைய திருப்தி நாடி அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்காக செய்யறேன், உனக்காக செய்யறேன் அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய என்னது ஒரு இணைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு என்னது இணைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய பேசுங்க, பேசி என்ன செய்யணும்? நெருக்கமாக இருந்தால்தான் அல்லாஹ் நம்ம என்ன செய்வான்? பொருந்திக் கொள்வான், நமக்கு எல்லா உதவிகளும் செய்வான். கவனமாக இருங்க. கவனமாக இருந்து சொர்க்கத்துக்கான வழிகளை நீங்கள் வழிமுறை வகுத்துக் கொள்ளணும். உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபுஸிக்கும் வஅஹ்லீக்கும் நாரா வகூதுன் நாஸ் வல் ஹிஜார். அல்லாஹ் சொல்லிட்டான், உங்களையும் உங்கள் குடும்பத்தார் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காரணம் என்ன தெரியுமில்ல? அந்த நரகத்துக்கு போயிட்டீங்கன்னா மனிதர்களும் கற்களும் தான், நீங்க தான் எரிபொருள், நீங்க தான் விறகுகளாக எரிக்கப்பட போறீங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்க தான் விறகுகளாக எரிக்கப்படக்கூடிய மனிதர்கள் தான். மனித கூட்டத்தை வச்சுதான் எல்லாம் என்ன செய்யறான், அந்த நரகத்தை அப்படியே ஜோதிய எரிய விடுறான். ரொம்ப கவனமாக என்ன செய்யுங்க, இருந்து எல்லா இடத்துல கேட்டு ஒவ்வொருவரும் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒவ்வொருவரும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அக்கம் பக்கம் சொந்த பந்தம் அண்ணன் தம்பி மச்சான் மாமா தாய் தந்தையர் பிள்ளைங்க எல்லாம் மனைவி மக்கள் எல்லாத்தையும் என்ன செய்யணும், ஒழுங்குபடுத்தி நன்மக்களாக குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தௌஹீத்வாதிகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுதே நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி கலிமாவோடு மரணிக்கக்கூடிய மக்களாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு மரணிக்கிற மக்களாக நாம் அனைவரும் நல்லா ஆக்கி அருள்புரியும். ஆஹிரு துவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.